அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய சாட்சிய சட்டத்தில் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் section thirty two sub clause one பிரிவு முப்பத்தி ரெண்டு உட்பிரிவு ஒன்று தான் நம்ம பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த I E A section thirty two sub clause one எதை பற்றி சொல்கிறது அப்படின்னா, மரண வாக்குமூலம், டையிங் டிக்ளரேஷன் பற்றி தான் சொல்லுது. ஓகேவா? இந்த மரண வாக்குமூலம் அப்படிங்கிற பிரிவு ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து கேள்விகள் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதே போல் இந்திய சாட்சிய சட்டத்தில் முக்கியமான பிரிவுகளை நம்ம தனித்தனி பதிவுகளாக பார்க்குறப்ப நமக்கு இந்த பிரிவுகள் மனதில் நன்றாக பதிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த பதிவு பார்த்த பிறகு உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஈஸியாக டையிங் டிக்ளரேஷன், மரண வாக்குமூலம் பற்றி குறிப்பிடுகின்ற இந்திய சாட்சி சட்ட பிரிவு என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். என்ன சொல்லிடலாம் அப்படின்னா thirty two sub clause one. So இந்த மரண வாக்குமூலத்தை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மரண வாக்குமூலம் அப்படிங்கிறது என்ன, ஏன் மரண வாக்குமூலம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, ஸோ மரண வாக்குமூலம் கொடுத்த நபர் எப்படி இருக்க வேண்டும், மரண வாக்குமூலம் எப்படி கொடுக்க வேண்டும், மரண வாக்குமூலம் யாரால் பதிவு செய்யப்பட வேண்டும், ஒரு காவலர் மரண வாக்குமூலம் பதிவு செய்யலாமா, ஸோ மரண வாக்குமூலம் கொடுத்த நபர் இறக்கவில்லை என்றால் அந்த அவர் கொடுத்த வாக்குமூலம் எவ்வாறாக நீதிமன்றத்தில் பயன்படுத்தப்படும், இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த இதெல்லாத்தையும் பார்த்த பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதிலிருந்து ஒரு பத்து கேள்விகள் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக Department quota S I prepare பண்ணிக்கிட்டு இருக்க மாணவர்களுக்காக ஆஃபீஸர் பேட்ச் த்ரீ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எப்போ பார்த்தீங்க அப்படின்னா மே ஃபோர் ஆன்வர்ட்ஸ் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன் இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா அறிவிப்புக்கு முன்னாடியே படிக்கிறது தான் புத்திசாலித்தனம். பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் நம்ம கட்டாயம் ஒரு பாதி சிலபஸ் ஆச்சும் நம்ம முடிச்சிருக்கணும், இல்லை முழுவதுமாச்சும் முடிச்சிருக்கணும். நோட்டிஃபிகேஷன் விடுறப்ப நம்ம எல்லா சிலபஸையும் முடித்து ரிவிஷன் ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்னா குட் அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு நமக்கு ஒரு தன்னம்பிக்கை அதி அதிகமாகிடும். அந்த தன்னம்பிக்கையை நம்ம வெற்றியின் பாதையில் நம்மளை அழைத்து செல்லிடும். அப்போ நம்ம இன்னும் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணல, நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கல, நம்ம போலீஸாக ஒர்க் பண்ணுறோம், நமக்கு எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது, ஒரு கனவு இருக்குது, இன்னும் அதுக்கான முயற்சியே நம்ம எடுக்கவே இல்லை அப்படின்னா தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஒரு முயற்சி எடுத்துருங்க. இதுதான் உங்களுக்கு அருமையான வாய்ப்பு. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு எந்த நண்பர்கள் அதிக நேரம் படிக்கின்றாரோ, யார் அதிக நேரம் படிப்பதற்காக செலவிடுகிறாரோ அவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இதுதான் வந்து பொன்மொழி போன்று. ஸோ பாருங்கள், நம்ம ARIYANAI ஐஏஎஸ் அகாடமி சார்பாக online classes, test batches, live classes, recorded classes, P D F notes எல்லாம் சேர்த்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட். ஸோ உங்களுக்கு ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூலுக்கு பிஃபோராக உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். கிளாஸ் முடிஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம், பிடிஎஃப் நோட்ஸ் கொடுத்துருவோம்.
ஸோ டைமிங் உங்களால் கிளாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா அகாடமி ஆப் கொடுத்துருவோம், ஆப்பில் அப்லோட் பண்ணிவிடுவோம். நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன பண்ணுங்க, பயன்படுத்திங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் ஆன்லைன் கிளாஸ் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படி நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வகுப்புக்குள்ளே போகலாம். ஸோ மரண வாக்குமூலம் அப்படின்னா என்ன? ஒன்றுமே கிடையாது. இறக்கும் தருவாயில், அதான் முக்கியமானது. ஸோ கொஞ்ச நேரத்தில் இறந்துடுவார், டாக்டர் கை விரிச்சிட்டாங்க, வேறு வழியே கிடையாது, காப்பாற்றவே முடியாது அப்படிங்கிற தருவாயில் தருணத்தில் அவர் தன் இறப்பிற்கான காரணத்தை, எனக்கு எதனால் இந்த இறப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறத, எந்த சூழ்நிலையில் அவருக்கு இந்த நிலை ஏற்பட்டது என்பதையும் வாய்மொழியாகவோ எழுத்து மூலமாகவோ சைகை மூலமாகவோ, நல்லா தெரிஞ்சுங்க, வாய்மொழியாக கொடுத்தாலும் மரண வாக்கு மூலம்தான், எழுத்து மூலமாக கொடுத்தாலும் மரண வாக்கு மூலம்தான், சைகை மூலமாக கொடுத்தாலும் மரண வாக்கு மூலம்தான். அந்த மரண வாக்கு மூலம் ஒரு நீதிமன்ற நடுவரிடம் கொடுக்கலாம், காவல்துறை அலுவலரிடம் கொடுக்கலாம், மருத்துவ அதிகாரியிடம் கொடுக்கலாம், எந்த ஒரு நபரிடமும் கொடுக்கலாம், யாரிடம் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு நீதிமன்ற நடுவரிடம் கொடுக்கப்படும் ஒப்புதல் ஒப்புதல் வாக்குமூலம் எப்படி எவிடன்ஸ் மதிப்பு அதிகமோ, சாட்சியத்தின் மதிப்பு அதிகமோ, அதே போல நீதிமன்ற நடுவரிடம் கொடுக்கப்படும் மரண வாக்குமூலம் சாட்சியத்தின் மதிப்பு அதிகம். ஸோ இது அண்டர்லைன் பண்ணிக்கிறது எல்லாமே பாயிண்ட். அவர் தனது இறப்பு எப்படி ஏற்பட்டுச்சு, இவர் என்னை இந்த ஆயுதத்தால் இந்த இடத்தில் குத்தியதால் எனக்கு இந்த காயம் ஏற்பட்டு நான் இந்த நிலைமைக்கு இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லணும். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இவர் இந்த மண்ணெண்ணெயை எடுத்து என் மீது ஊற்றி பத்த வைத்ததால் என் மீது தீக்காயம் பட்டு நான் இறக்கும் தருவாயில் உள்ளேன். எனது கணவர், எனது கணவரின் உறவினர்கள், எனது மாமியார், எனது மாமனார் இப்படின்னு கொடுக்குற வாக்குமூலம். ஸோ இந்த டையிங் டிக்ளரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட், வரதட்சணை மரத்துலாம் நிறையா வந்து உங்களுக்கு வந்து மேடோட் ஆகும். ஸோ அங்கெல்லாம் மண்ணெண்ணெயை ஊற்றி கொளுத்தி விட்டுருவாங்க, தூக்கு மாட்டி தொங்க விடுறது, ஸோ அடித்து கொல்றது. பாருங்கள், ஏ என்பவர் பி என்பவரை தாக்குகிறார். பி என்பவர் தாக்கப்பட்ட பிறகு இறப்பதற்கு சற்று முன்பு தன்னுடைய இறப்பிற்கு ஏ என்பவர் தான் காரணம், என்னுடைய உடலில் ஏற்பட்ட காயத்திற்கு அவர்தான் பொறுப்பு அப்படின்னு வாக்குமூலம் கொடுக்கிறார். இந்த வாக்குமூலம் பிரிவு முப்பத்தி ரெண்டு சப்கிளாஸ் ஒன் இந்திய சாட்சிய சட்டப்படி மரண வாக்குமூலமாக ஒரு சாட்சியமாக ஏக்கு எதிராக என்ன பண்ணலாம், பயன்படுத்தப்படலாம். புரிஞ்சுச்சா உங்களுக்கு?
ஓகே, ஏன் மரண வாக்குமூலம் ஏற்றுக்கொள்ளப்படுது, காரணம் என்ன? ஸோ இறக்கும் தருவாயில் எந்த ஒரு நபரும் பொய் பேச மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு நம்பிக்கை மாதிரி தான். பாதிக்கப்பட்ட நபர் மட்டும் தான் என்ன பண்ணியிருக்கணும், அந்த சம்பவத்தை நேரில் பார்த்துக்கணும், வேறு சாட்சியங்களே இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன். ஒரு அறைக்குள்ளே நடக்கு நடக்குது இந்த சம்பவம், அந்த சம்பவம் நடக்கிறப்ப யாருமே இல்லை அப்படின்னா சாட்சியம் யார் தான் சொல்லி ஆகணும், அவர் தான் சொல்லி ஆகணும். அவரும் கொஞ்ச நேரத்தில் இறந்துடுவார் அப்படின்னா சாட்சியே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால தான் மரண வாக்குமூலம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட நபர் ஒருவரே என்ன பண்ணுறாரு, சம்பவத்தை நேரில் பார்த்த ஒரே சாட்சி என்பதாலும் இறக்கும் தருவாயில் இருக்கும் நபர் பொய் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற நாவிலிருந்து உண்மை மட்டும்தான் வரும் அப்படிங்கிற இரண்டு காரணங்களால் இந்த மரண வாக்குமூலம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. So admissible. எப்படி இந்த மரண வாக்குமூலம் பதிவு செய்யணும்? ஸோ மரண வாக்குமூலம் முடிந்த அளவுக்கு ஒரு நீதிமன்ற நடுவரால் என்ன பண்ணணும், பதிவு செய்யப்பட வேண்டும். மருத்துவ அதிகாரியாலும் பதிவு செய்யப்படலாம், காவல்துறை அதிகாரியாலும் பதிவு செய்யப்படலாம். சாதாரண நபர் கூட கௌரவமிக்க இரண்டு சாட்சிகள் மூலியம் என்ன பண்ணணும், பதிவு செய்யணும். ஸோ அந்த சாதாரண நபர்லாம் ப மரண வாக்குமூலம்லாம் பதிவு செய்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஓகேவா? ஸோ அப்படியும் சாட்சியம் சொல்கிறாங்க அப்படின்னா, மரண வாக்குமூலம் கொடுக்கப்படுது அப்படின்னா அது ப்ரூஃப் பண்ணுறதுக்கு கூடுதலான ஆவணங்கள், கூடுதலான சாட்சியங்கள் கட்ட கட்டாயம் நீதிமன்றம் என்ன பண்ணலாம், கோரலாம். பாருங்க, நீதிமன்ற நடுவர் மரண வாக்குமூலம் பதிவு செய்யும்போது என்ன ஆகுது, சாட்சியத்தின் மதிப்பு அதிகமாகிறது. நீதிமன்ற நடுவர் பதிவு செய்யாத காரணத்தை என்ன பண்ணணும், குறிப்பிட வேண்டும். என்ன காரணத்தினால நீதிமன்ற நடுவர் மரண வாக்குமூலம் பதிவு செய்ய முடியல, நீதிமன்ற நடுவர் வருவதற்குள் இறந்து விடுகிறார், நீதிமன்றத்திற்கு தாமதமாக அறிவிப்பு போகின்றது. ஸோ ஓகே, எப்படி மரண வாக்குமூலம் பதிவு செய்யணும், எப்படி மரண வாக்குமூலம் எழுதணும், எங்கே எழுதணும்? ஸோ மரண வாக்குமூலம் பதிவு செய்வதற்கான குறிப்பிட்ட படிவம் என்ன இல்லை, ஃபார்மேட் எதுவும் கிடையாது. ஓகே, அடுத்தது நீதிமன்ற நடுவர் பதிவு செஞ்சாருன்னா என்ன பண்ணுறாங்க, அதுக்கு படிவம் பயன்படுத்தப்படுறது. மரண வாக்குமூலம் சைகை மூலியமாக அளிக்கிறாங்க அவங்க. ஸோ தாலியை காமிச்சு, இந்த தாலி கட்டுனவர் தான் அப்படின்னு கையை காமிச்சு இப்படி சைகை காமிச்சு அவர் தான் மண்ணெண்ணெய் ஊற்றுனாரு, ம பற்ற வச்சாரு, சிக்னல் காமிக்கிறாங்க அப்படின்னா அதுவும் என்னதான், வாய்மொழியை சாட்சியம் அளித்ததாக பிரிவு நூற்றி பத்தொம்போது இந்திய சாட்சிய சட்டப்படி என்ன பண்ணலாமா, பதிவு செய்யப்படலாம். புரியுதா உங்களுக்கு? இந்த செக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு செக்ஷன் படிக்கிறப்ப அதில் மற்றொரு செக்ஷன் ஏதாவது செக்ஷன் வருது. இப்போ ஐஏ படிக்கிறப்ப பிஎஸ்ஓ வருது, பிஎஸ்ஓ படிக்கிறப்ப சிஆர்பிசி வருது.
ஸோ அடையாள அணிவகுப்பு பற்றி குறிப்பிடுகின்ற காவல் நிலைய ஆணை என்ன பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட விடையை நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அடையாள அணிவகுப்பு பற்றி குறிப்பிடுகின்ற காவல் நிலைய ஆணை ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். ஓகேவா? ஸோ அந்த அடையாள அணிவகுப்பு பற்றி குறிப்பிடுகின்ற சிஆர்பிசி பிரிவு என்ன, அடையாள அணிவகுப்பு பற்றி குறிப்பிடுகின்ற இந்திய சாட்சி சட்ட பிரிவு என்ன. நம்ம அடையாள அணிவகுப்பு பற்றி ஏற்கனவே தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் தெளிவாக இருக்கணும். நம்ம படிக்கிறது எப்படி படிக்கணும் அப்படின்னா படித்ததை மறக்கவே கூடாது, அந்த அளவுக்கு படிக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும், அதான் முக்கியமானது. ஸோ இந்த மரண வாக்கு மூலம் சைகை மூலியமாக பதிவு செய்யும் பொழுது அது நூற்றி பத்தொன்பது இந்திய சாட்சி சட்டப்படி என்ன பண்ணலாம், பதிவு செய்யப்படலாம், நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ பதிவு செய்யப்பட்ட இடம், எப்போ மரண வாக்கு மூலம் எழுத ஆரம்பித்தோம், இடம், தேதி, நேரம், இவங்களை என்ன பண்ணோம், குறிப்பிட வேண்டும். ஸோ அடுத்து பாருங்க, முடிந்த வரையில் மரண வாக்குமூலம் எப்படி இருக்கணும் அப்படின்னா கேள்வி பதிலாக இருக்கணும். யார் உங்களை அடித்தது, எதால் அடித்தார், எந்த இடத்தில் அடித்தார், கேள்வி பதில், கொஷின் அண்ட் ஆன்சர் ஆகணும். ஓகேவா? ஸோ மரண வாக்குமூலம் கொடுக்கும் நபர் சொல்கின்ற வார்த்தையில் மட்டும்தான் அதை பதிவு பண்ணுறவர் எழுதணுமோ தவிர கதை, டைரக்ஷன், திரைக்கதை, வசனம் என்ன பண்ணக்கூடாது, எழுதக்கூடாது. சொந்த வார்த்தைகளை பதிவு செய்யக்கூடாது. மரண வாக்குமூலம் எல்லா முக்கிய தேவையான விஷயங்களும் அடங்கியுள்ளதாக கம்ப்ளீட் முழுமை அடைந்திருக்கணும். இறப்பிற்கான காரணம் சூழ்நிலை பற்றியதாக இருக்க வேண்டும். பக்கம் பக்கமாக நம்மளோட எழுதக்கூடாது. மருத்துவமனையாக இருந்தால் கண்டிப்பாக மருத்துவ அதிகாரியையும் மரண வாக்குமூலம் பதிவு செய்யும் போது உடன் வைத்திருத்தல் வேண்டும். ஸோ சாட்சி சொல்கிறதுக்காக மருத்துவ அதிகாரி மரண வாக்குமூலம் கொடுக்கும் நபர் மரண வாக்குமூலம் கொடுக்கும் பொழுது அவர் சுயநினைவில் தான் இருந்தார், கான்சன்ட்ரேஷனோட தான் இருந்தார் அப்படின்னு என்ன பண்ணணும், சான்றிதழ் அளிக்க வேண்டும். புரிஞ்சா உங்களுக்கு? மரண வாக்குமூலம் பதிவு செய்து முடிந்த பின்னர் அதை கொடுத்த நபர் படித்து காட்டி அதை சரியென்ற பிறகு என்ன பண்ணணும், கையொப்பமோ விரல் ரகையை வாங்கணும். சப்போஸ் கைரேகை வாங்க முடியல, கையொப்பம் வாங்க விட்டாலும் மரண வாக்குமூலம் என்ன பண்ண முடியும், ஏற்றுக்கொள்ளப்படும். இதில் கீ பாயிண்ட். மரண வாக்குமூலம் கொடுத்த நபர் மரண வாக்குமூலத்தில் கையொப்பம் இடவில்லை என்றால் அந்த மரண வாக்குமூலம் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்ளப்படும். கையொப்பம் இட்டாலும் இடவில்லை என்றாலும் விரல் ரேகை வைத்தாலும் வைக்கவில்லை என்றாலும் மரண வாக்குமூலம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். பாருங்க, இந்த மரண வாக்குமூலம் கொடுத்த நபர் பிழைத்து கொண்டால், பொழைச்சிடறாரு, செத்துருவார்னு நினச்சோம், சாவலை, அப்போ இந்த மரண வாக்குமூலமாக ஏற்றுக்கொள்ளப்படுமானா மரண வாக்குமூலமாக dying is not a dying declaration, அது மரண வாக்குமூலமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் அவர் அவர் நம்ம கம்ப்ளைண்ட் என்ன பண்ணுவோம், ஐ விட்னஸாக சேர்த்துருப்போம். அவரை சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணி கூண்டில் ஏற்றுறப்போ கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க, குறுக்கு விசாரணை.
ஒன் சிக்ஸ்டி ஃபோர் குற்ற விசாரணை சட்டப்படி ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ இந்த ஒன் சிக்ஸ்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட். இந்த கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் நிறையா டைப்ஸ் இருக்குது. ஸோ அக்யூஸ்டு ஒத்துக்கிட்டு சொல்கிற கன்ஃபர்சன் வேறு, சாட்சியை one sixty four sub clause five நீதிமன்ற நடுவர் முன்பு கன்ஃபர்சன் கொடுக்குறது. ஸோ அந்த நூற்றி அறுபத்தி நாலு சிஆர்பிசி படி ஏற்றுக்கொள்ளப்படும். வேறு யாராவது ஒரு நடுவர்கிட்ட கொடுத்துருக்காங்க, நீதிமன்ற நடுவர்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ஃபோர். வேற யாராச்சும் அந்த மரண வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி செவன் இந்திய சாட்சி சட்டப்படி என்ன பண்ணுவாங்க, அவங்க கொடுத்த மரண வாக்குமூலத்தை கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. எதிர்த்தரப்புல என்ன பண்ணுவார், கிராஸ் பண்ணுவார். ஸோ உங்களை எந்த ஆயுதத்தில் வெட்டினாரு, ஏன் வெட்டினாரு, எத்தனை மணிக்கு வெட்டினாரு அப்படின்னு எதிர்த்தரப்புனா கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. இது ஆஃப்டர் சார்ஜ் ஷீட். ஓகேவா? ஸோ மரண வாக்குமூலம் ஏற்றுக்கொள்ளப்படுகிற நிபந்தனை, மரண வாக்குமூலம் கொடுத்த நபர் கண்டிப்பாக இறந்து போயிருக்க வேண்டும், அதனால் இறக்க வச்சிடக்கூடாது. அந்நபருக்கு ஏற்பட்ட காயத்தினால் தான் இறந்திருக்க வேண்டும். நல்லா தெரிஞ்சுங்க. ஒருத்தரை மிரட்டுறாப்புல அப்படியே இழுக்குது, ஒரு மாதிரி இழுத்துட்டு இருக்கு, அந்த இழுக்கிற கட்டத்தில் போய் நம்ம வந்து மரண வாக்குமூலம் வாங்கலாமா அப்படின்னா அது சூழ்நிலையை பொறுத்து தான். So Modi Singh versus state of U P அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதில் இந்த பாயிண்ட் கொண்டு வந்திருப்பாங்க, காயத்தினால் இறப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மரண வாக்குமூலத்தில் இறப்பின் காரணம் பற்றியும் எந்த சூழ்நிலையில் அவருக்கு இவ்வாறான நிலை ஏற்பட்டது என்பதை பற்றியதாகவே மட்டும் இருக்க வேண்டும். அந்த சூழ்நிலை, சர்க்கம்ஸ்டன்ஸ், சடன் ப்ரொவகேஷன் இதெல்லாம் மெயின் பண்ணுவாங்க. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? காரணங்கள் எதனால இந்த அளவுக்கு அவர் வீட்டுக்கார் தாக்குனாரு, இந்த சம்பவம் நடந்துச்சு. அடுத்து பாருங்க, மரண வாக்குமூலம் கொடுக்கும் நபரின் இறப்பிற்கான காரணம் மட்டுமே கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது மரண வாக்குமூலம் மரண வாக்குமூலம் எப்படி இருக்கணும், முழுமை பெற்றிருக்கணும். இறப்பிற்கான காரணம் என்ன பண்ணணும், அதில் கேட்கப்பட்டிருக்கணும். மெயின் பண்ணி எதனால இறந்தாரு, எந்த காயத்தினால அப்படின்னு வரணும். ஸோ இந்த கேஸ்லலாம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். புரிஞ்சா உங்களுக்கு? மரண வாக்குமூலம் கொடுக்கும் நபர் எப்படி இருக்கணும், சுயநினைவில் இருந்திருக்க வேண்டும். மரண வாக்குமூலம் கொடுக்கும் நபர் எப்படி இருக்கணும், தகுதி வாய்ந்த சாட்சியாக இருக்க வேண்டும். ரொம்ப அன்கண்டிஷனாக இருக்கார், வயசான ஒரு அவருக்கு ஒன்றுமே தெரிய மாட்டுது, உளர்றாரு அப்படின்னா அதெல்லாம் மரண வாக்குமூலம் கிடையாது. ஸோ குழந்தை சாட்சியம் அப்படிங்கிறது வெளிநாட்டு சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் இந்தியாவில் குழந்தை சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் அந்த குழந்தை சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கு முன்பு வயர் டயர் டெஸ்ட் அப்படின்னு கண்டக்ட் பண்ணுவாங்க. என்ன வயர் டயர் டெஸ்ட் அப்படின்னா, ஜட்ஜு வந்து அந்த குழந்தைகிட்ட கொஷின் கேட்பார். அந்த கேட்குற கொஷினுக்கு உங்கள் அப்பா பேர் என்ன, உன் பேர் என்ன, எதனாவது படிக்கிற, இது என்ன கலரு, இது பிடிக்குமா பிடிக்காதா, இது யார் என்னது அப்படின்னு சொல்ல கேள்விகள் கேட்டு அந்த கேள்விகளுக்கு அந்த குழந்தை ஓரளவுக்கு சரியாக ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குழந்தை கூறுகின்ற சாட்சியம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன் அப்படின்னா இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனை வர்றப்ப ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனை நடக்கிறப்ப அந்த பிரச்சனையை பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பார்த்துருவோம். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஸோ குழந்தை கொடுக்கறது அப்படிங்கிறது என்ன கிடையாது, மரண வாக்குமூலம் கிடையாது. குழந்தை கொடுக்குறது சாட்சியம். பார்த்துங்க, மரண வாக்குமூலம் சாட்சிய மதிப்பு. ஸோ பதிவு செய்யப்பட வேணும். நீ தகுதி வாய்ந்த நீதிமன்ற நடுவர் என்ன பண்ணணும், பதிவு செய்யணும். யார் வேணாலும் பதிவு செய்யலாம். நீதிமன்ற நடுவர் பதிவு செய்யும்போது அது சாட்சியத்தின் மதிப்பு அதிகமாகிறது. சொல்கிற வார்த்தையில் மட்டும் தான் பதிவு செய்யணும். ஸோ கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதுமாரி ப்ராப்பராக எடுங்க. நம்ம ஏன் இதை கற்றுக்குறோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஒரு கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் எப்படி எடுக்கணும்னு நமக்கு தெரியணும், ஒரு ரஃப் ஸ்கெட்ச் எப்படி வரையணும்னு தெரியணும், ஒரு பார்வை மேட்ச் எப்படி போடணும்னு தெரியணும். ஸோ இந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறத கற்றுக்குங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்வெஸ்டிகேஷன் is art அப்படின்னு சொல்லுவாங்க. இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது ஒரு கலை, அதை ரசித்து நம்ம பண்ணணும். ஸோ ப்ரொசீஜரை தெரிஞ்சுங்க. ஒரு ஸ்டேஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி அரெஸ்ட் கார்டு எழுதுறாங்க, ரிமாண்ட் ரிப்போர்ட்டில் என்னென்ன வார்த்தைகள் இருக்குது, ஸ்டேட்மெண்ட் எடுக்க போகிறாங்க அப்படின்னா நீங்கள் போலீஸாக இருந்தாலும் சரி, கிரேட் ஒன்னாக இருந்தாலும் சரி, ஏட்டையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு கன்ஃபர்ஷன் எழுதுறது என்ன பண்ணுங்கள், நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா அதில் என்னென்ன வார்த்தைகள் இருக்கணும், என்னென்ன தேவை, அப்போ நமக்கு எது எது தேவைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கோர்ட்டில் கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. எதிர் தரப்பினர் வந்து மனுதாரரையோ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ஆஃபீஸரையோ என்ன பண்ணுவாங்க, கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. அங்கே கொஸ்டின் கேட்பாங்க. அந்த கேள்விகளை நம்ம அடுத்த வழக்கில் என்ன பண்ணோம் அப்படின்னா ஓவர் கம் பண்ணணும். அதெல்லாம் வராத வரைக்கும் என்ன பண்ணணும் பண்ணணும் அப்படின்னா அவங்க தான் நல்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். இந்த கேஸ்லலாம் படித்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், படித்து பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மரண வாக்குமூலம் பற்றி ஒரு பத்து கேள்விகள் பார்ப்போம். ஓகேவா? ஸோ Department quota பொறுத்தவரை காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. நிறைய நண்பர்கள் சூப்பராக தீவிரமாக படிச்சுட்டு இருக்காங்க, சிறப்பாக டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. நம்ம எஸ்ஐ ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நல்லா படிக்கணும், அவ்வளோதான். அதான் முக்கியமானது. ஸோ நம்ம நீங்கள் எப்படி படிக்கிறீங்களோ அதான் முக்கியம். போட்டி அப்படிங்கிறது வேற. நம்ம நல்லா படித்தோம் அப்படின்னா எடுக்கிற கேட்க போகிற நூற்றி எழுபது கேள்விக்கு நூற்றி ஐம்பது கொஸ்டினுக்கு மேலே அடித்தோம்னா நம்ம எஸ்ஐ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மரண வாக்குமூலம் பற்றி குறிப்பிடும் இந்திய சாட்சி சட்ட பிரிவு என்ன? எல்லாருமே ஆன்சர் பண்ணுவாங்க. இந்த கேள்விக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கமெண்ட் பண்ணி ஆன்சர் கரெக்டாக அப்படின்னு செக் பண்ணிக்கிங்க. ஸோ ரெண்டு மூணு கேள்விகள் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சில கேள்விகள் நம்ம நடத்தினதுலேருந்து மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மரண வாக்குமூலம் பற்றி குறிப்பிடும் இந்திய சாட்சி சட்ட பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரிவு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடாது, முப்பத்தி ரெண்டு சப் கிளாஸ் ஒன்றுன்னு சொல்லணும். அதான் முக்கியமானது. சப்செக்ஷன்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி பாருங்க, சம்பவ இடத்தில் கிடைக்கும் கைரேகை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இது அடையாள அணிவகுப்பு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மரண வாக்குமூலத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் இருந்தாலும் இது ஒரு நல்ல கொஷின். சம்பவ இடத்துல கிடைக்கிற கைரேகையை வைத்து குற்றவாளியை அடையாளம் கண்டுகொள்ள முடியும் அப்படிங்கிறது எந்த சட்டப்பிரிவின் கீழ் ஏற்புடையது அப்படின்னு பார்த்தோம்னா, so finger print S I, finger print inspector, finger print D S P கொடுக்குற சாட்சியம் அப்படிங்கிறது expert witness. So expert witness பற்றி குறிப்பிடுகின்ற இந்திய சாட்சி சட்டப்பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா நாற்பத்தி அஞ்சு. ஸோ ஆனால் சம்பவ இடத்துல கிடைக்கிற பார்வை மகஜர் மாதிரி படலாம் ஐஏ ஒன்பது மற்றும் ஒன்பதுக்கு சொல்லுது. ஸோ அப்போ பிரிவு ஒன்பது மற்றும் இந்திய சாட்சிய சட்டமான பிரிவு நாற்பத்தி அஞ்சு. Option B is the correct answer. பாருங்க, ஏ என்பவர் என்ன பண்றாரு? தன் இறப்பு நிகழ்வுக்காக சந்தர்ப்பம் குறித்து வாக்குமூலம் கொடுக்குறார். ஆனால் என்ன பண்ணலாம், அவர் வாக்குமூலம் கொடுக்குறப்ப நான் இறந்து போறேன்னு அவன் நினைக்கல, ஆனால் சிறு நேரத்தை இறந்து விடுகிறார். ஸோ வாக்குமூலம் அப்படிங்கிறப்ப என்ன கொடுக்குறாரு? எங்களுக்கு நடந்த பிரச்சனை இந்த இது அந்த இது ஒரு கதையாக சொல்லியிருப்பார். அப்போ அந்த கொடுத்த வாக்குமூலம் அப்படிங்கிறது என்னது? வாக்குமூலம் கொடுக்குறாரு, கொடுக்குறப்ப அவர் இறந்து போவோன்னு நினைக்கல, நான் கொடுத்தவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நேரத்தை இறந்துறாரு. அப்போ அவர் கொடுத்த வாக்குமூலம் என்னவாகும்? மரண வாக்குமூலமாக ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா? இது வெறும் வாக்குமூலமா அனைத்தும் சரியா? கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இப்போ பார்க்குறப்ப நமக்கு ஒரு மாதிரியாக தோணும், எக்ஸாம் ஹாலில் உட்காந்து நம்ம பார்க்குறப்ப கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ இந்த பதிவை திரும்ப திரும்ப பார்த்து தெளிவாக வரப்ப உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தோம்னா, அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவர் சைகை மூலியமாகவோ எழுத்து மூலியமாகவோ வாய் மூலியமாகவோ கொடுத்த எதுவும் என்னதான், மரண வாக்கு மூலம்தான். புரிஞ்சா உங்களுக்கு? மரண வாக்கு மூலம் சைகை மூலமாக கொடுக்கலாம் என்ற கூற்றானது சரி, முழுவதும் சரி. மரண வாக்குமூலம் கொடுத்த நபர் இறக்கவில்லை என்றால் அவர் கொடுத்த வாக்குமூலம் இந்திய சாட்சி சட்டப்பிரிவு எந்த பிரிவின்படி எதிர்த்தரப்பில் குறுக்கு விசாரணை செய்யலாம்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஐஏ நூற்றி ஐம்பத்தி ஏழு கிராஸ் எக்ஸாமினேஷன். அடுத்து பாருங்க, ஏ என்பவரின் தங்கையை பி என்பவர் பிஐ ஏயோட தங்கச்சி பி, இந்த பியை நாலு பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, கற்பழித்து கொண்டு விட்டுறாங்க. அவர் ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாரு. யாரு? ஏ. அவர் கொடுத்துட்டு என்ன பண்றாரு, இறந்துடுறாரு. சிறு நேரத்தில் ஏ இறந்து விடுகிறார். அவர் கொடுத்த வாக்குமூலம் மரண வாக்குமூலமா, மரண வாக்குமூலம் இல்லையா, ஏற்புடையதா, ஏற்புடையது இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா மரண வாக்குமூலமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. புரிஞ்சா உங்களுக்கு? இந்த தங்கச்சி இதுதான் என்ன பண்ணோம், எனக்கு இந்த இந்த நபர்களால் தங்கச்சி இறக்கலை, இந்த தங்கச்சி இறந்துருக்கா இறக்க இறக்கலையா அப்படின்னு சொல்லவே இல்லை. ஏ என்பவர் இறந்துட்டார். ஸோ பாருங்க, இந்திய சாட்சி சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டின் ஆசிரியர் யாரு? ஒரு டிஃப்ரெண்டான கொஸ்டினாக இருந்தால் அதை வச்சிருக்கோம் நம்ம. ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா sir James Fitzgibbon, option D. So படித்து பாருங்க, எக்ஸ் என்பவர் ஒய் என்பவர் அரிவாள் வெட்டி கொலை செய்கிறார். பிறகு சரக காவல் நிலைய பொறுப்பு அதிகாரிக்கு கொலை செய்த விவரத்தை என்ன பண்றாரு, கடிதத்தில் எழுதி பிரேதத்தின் அடியில் வைத்துவிட்டு தகல த தலைமறைவாயிட்டார். ஸோ இந்த கடிதம் என்னது?
மரண வாக்கு மூலமாக, ஒப்புதல் வாக்கு மூலமாக, குற்றவாளி கைது செய்யப்படும் பொழுது ஒரு ஒரு பகுதி மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படுமா? என்னதுன்னு பார்த்தோம்னா அது ஒரு ஒப்புதல் உரை. ஓகேவா? ஒப்புதல் உரை அப்படிங்கிறது எழுதி கொடுத்தாலும் என்னதான் ஒப்புதல் உரை தான், வாய்மொழியை சொன்னாலும் என்னதான் ஒப்புதல் உரை தான். ஆனால் அந்த ஒத்துக்கொள்ளப்பட்ட சங்கதி என்ன பண்ணணும்? நிரூபிக்கப்படணும். அவர் எழுதி கொடுத்துருக்காரு அப்படின்னா நீதிமன்றம் என்ன பண்ணும்? அவரை அழைச்சி எழுத சொல்லி இந்த கையெழுத்தையும் அந்த கையெழுத்தையும் ஒத்து பார்க்கும். அப்போ தான் என்ன பண்ணும்? ஒத்துக்கொள்ளப்பட்ட சங்கதியாக இருந்தாலும் கூட நீதிமன்றங்கள் கூடுதலான சாட்சியங்கள் மூலம் என்ன பண்ணலாம்? நிரூபிக்க கோரலாம் அப்படிங்கிறத வார்த்தைகளை இது முழுமையாக படிச்சுட்டு நம்ம வந்து பார்க்குறப்ப எல்லாமே உங்களுக்கு லிங்க் ஆகும், கனெக்டட் ஆகும். காவல் அலுவலர் மரண வாக்குமூலம் பதிவு செய்யலாம் என்ற கூற்றானது சரி. ஓகேவா? காவல் அலுவலர்கிட்ட கொடுக்குற அடையாள சாரி காவல் அலுவலர்கிட்ட கொடுக்குற கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் தான் என்ன ஆகுது? நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கலாம். பிரிவு இருபத்தி அஞ்சு ஐஏ ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்துங்க. ஸோ ஐஏ டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட்டோட ரிலேட்டடானது. ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருப்போம், எக்ஸாம்பிள் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இது சரி, முழுவதும் சரி. ஒரு காவல் அலுவலர் மரண வாக்குமூலம் யார் முன்னிலையில் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ யாருமே இல்லைன்னா அவர் மட்டும் தனியாக கூட பதிவு செய்யலாம். கிராம நிர்வாக அலுவலர் முன்னாடி பதிவு செய்கிறார் அப்படின்னா கொஞ்சம் அவரும் இதில் தொடர்புடையவர்கள். மரண வாக்குமூலம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமெனில் மரண வாக்குமூலம் கொடுத்த நபர் இறந்து போயிருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த நபருக்கு ஏற்பட்ட க இதை மட்டும் ஆன்சர் அடிச்சுட்டு போயிடக்கூடாது. என் மைண்ட் செட்டு பண்ண சொன்னது இதான் கரெக்டுன்னு நான் அடிச்சிட்டேன். ஆனால் பாருங்கள், அந்த நபருக்கு ஏற்பட்ட காயத்தில் இறந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது கரெக்டு. அதை கொடுத்த நபர் சுயநிலையில் இறந்திருக்க வேண்டியதும் கரெக்டு. அப்போ இதுக்கு அண்ணா ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் டி. ஏன்னு அடிச்சுட்டு ஏவை ஷேர் பண்ணிட்டு போயிடக்கூடாது. அவசரப்பட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, எக்ஸாமில் எழுதிடக்கூடாது. மரண வாக்குமூலம் கொடுத்த நபர் இறக்கவில்லை என்றாலும் கூட அது என்னவாக எடுத்துக்கொள்ளப்படும்? மரண வாக்குமூலமாக எடுத்துக்கொள்ளப்படாது. ஒன் சிக்ஸ்டி ஃபோர் சிஆர்பிசின் படி வாக்குமூலமாக எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ கிட்டத்தட்ட மரண வாக்குமூலத்தை சம்மந்தமாக எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணிடலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவாயிடும். ஸோ நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா Department quota ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட்லாம் உங்களுக்கு live class, recorded class, P D F notes, test batch. So fifty to seventy five percent நம்ம அகாடமி சப்போர்ட் பண்ணோம். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் தெளிவாக படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எஸ்ஐ எக்ஸாம் அப்படிங்கிறது டாப் லெவலில் நம்ம மார்க் எடுத்து பாஸ் பண்ணலாம். ஸோ கட்டணத்தை பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் ஆஃப்டர் எஸ்ஐ சொல்லவே வேணாம். Eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சீட்டை நீங்கள் என்ன பண்ணுங்கள், புக் பண்ணுங்க, தொடர்ச்சியாக படிங்க. அடுத்த வீடியோ நம்ம என்ன பண்ணுவோம், வேற ஒரு டாபிக் நம்ம சந்திப்போம். இது வரைக்கும் நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெலகிராமில் ஜாயின் பண்ணல அப்படின்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் டிஸ்கஷன், டெலிகிராம் குயிசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. தீவிரமாக படிங்க, அதான் முக்கியமானது. எஸ்ஐ எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணோம்னா ரொம்ப தீவிரம் வேணும், டிஸ்கஷன் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும், நோட்ஸ் எடுக்கணும், படிக்கணும். தொடர்ச்சியாக பார்ப்போம். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்து நண்பர்களே. நன்றி, வணக்கம்.